காவியம் பாடவா காதலே.
இந்த ராசாப்பு.
என்ன ஓனர்மா ஸ்வீட்லாம் வாங்கிட்டு வந்திருக்கிய?
வாங்கிட்டு வரையில நானே என் கையினால செஞ்சு உனக்கு கொண்டு வந்தேன்.
எனக்கு உங்க கையால செஞ்சு கொண்டு வந்தியலா? இன்னைக்கு அப்படி என்ன விசேஷம் உங்க கல்யாண நாளும்?
இல்ல, என் மருமவ சரோஜா இருக்கல்ல, அவ உண்டாயிருக்கா.
அப்படியா? நான் சொன்னேன்ல உங்ககிட்ட, எனக்கு அவ வாயில எடுத்தானோடனே அப்படி தோணிச்சு பார்த்துக்கிடுங்க.
ஆமா ராசாப்பு, நீ சொன்ன, ஆனா நான் பெருசா எடுத்துக்கிடையில. ஆனா என் மருமவ உண்மையிலே உண்டாயிருக்கா. இந்த விஷயத்தை கேட்ட உடனே எனக்கு சந்தோஷம் தாங்க முடியல. அதான் இனிப்பு செஞ்சு எல்லாருக்கும் கொடுத்துட்டு இருக்கேன். முதல்ல உனக்கு தான் எடுத்துட்டு வந்தேன். ஏன்னா இப்படி இருக்குமான்னு நீ தானே சொன்ன, அது அப்படியே பறிச்சுக்கிட்டு.
ஆமா, கல்யாணம் ஆகி ஒரு வருஷம் ஆயிட்டுல, எப்போ உண்டாவா எப்போ உண்டாவான்னு நானும் தான் காத்துட்டு கிடந்தேன். நான் தானே கூட்டு போய் கல்யாணம் பண்ணி வச்சேன். அதான் என்ன உண்டாகாம இருக்காளேன்னு கவலைப்பட்டுட்டே இருந்தேன். இந்த நல்ல செய்தி கேட்ட உடனே மனசுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு ஓனரம்மா.
ஆமா ராசாப்பு, எங்க வீட்ல எல்லாருக்கும் ரொம்ப சந்தோஷம். இந்தா இந்த ஜீவிட்ட வாங்கிக்க.
ஆ சரி ஓனரம்மா, தாங்க.
நான் போயிட்டு வரேன் ராசாப்பு, என்ன எல்லாருக்கும் கொடுக்க வேண்டியிருக்கு பாத்துக்க.
அப்படியா, ரொம்ப சந்தோஷமா இருக்கு. எல்லாருக்கும் ஸ்வீட் செஞ்சிருக்கே போல்க. போங்க போங்க, எல்லாருக்கும் கொடுங்க ஓனரம்மா.
ஆ வாரேன்.
பரவாயில்லையே, சரோஜா குழந்தை உண்டானோடனே ஓனரமாவே மாறிட்டாவளே. முகத்துல என்ன சந்தோஷம். பரவாயில்ல, பேரன் பேத்திக்காக தான் ஏங்கிட்டு கிடந்திருக்காவ போல்க. ஏனுமையாவது சரோஜா அந்த வீட்டுல சந்தோஷமா வாழணும். அப்படியே குழந்தையும் உண்டாயிட்டானா என்ன சந்தோஷம்.
சரோஜா, சரோஜாம்மா, சரோஜா
வாங்க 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 சம்மந்தி, வாங்க.
சம்மந்தி, சரோஜா எங்க?
உள்ளதான் படுத்திருக்கா சம்மந்தி, ரெஸ்ட் எடுத்துட்டு இருக்கா.
ம் சரி சம்மந்தி, நான் என் மகளை போய் பார்க்க போறேன்.
சம்மந்தி அவ இப்பதான் படுத்திருக்கா, நம்ம அப்படியே உட்கார்ந்து பேசிக்கிட்டு இருப்போமே. வாங்க சம்மந்தி, நான் ஒரு காபி போட்டு தாரேன்.
இல்ல சம்மந்தி, எனக்கு எதுவும் வேண்டாம். நான் என் மகளை பார்க்க போறேன்.
ஏம்மா வாமா.
ஏமாடி மருமவளே, அம்மா வந்தாலும் சரி யார் வந்தாலும் சரி நீ இப்படி எல்லாம் ஓடி வரக்கூடாதுமா. வாரவே எங்க போயிருவாவ, உன்னைய பார்த்துட்டு தான் போவாவே. டக்கு டக்குன்னு இப்படி எழும்பி ஓடி வரக்கூடாதுமா.
ஆ சரி அத்தை. ஏம்மா வாமா, உள்ள வந்து உட்காரு.
சரோஜா, நான் உள்ள வர்றது இருக்கட்டும், நீ எப்பம்மா நம்ம வீட்டுக்கு வர போறா?
என்னது உங்க வீட்டுக்கா? எதுக்கு சம்மந்தி?
சம்மந்தி, நான் என் மகளை கூட்டிட்டு போய் பக்கத்துலயே வச்சு பார்த்துக்கலான்னு இருக்கேன்.
என்னது நீங்க பாத்துக்கிட போறீங்களா? எதுக்கு? அத நாங்க இருக்கோம்ல.
அவளை நாங்க நல்லா பாத்துக்கிடுவோம். நீங்களே பாவம் வேலைக்கு போய் கஷ்டப்பட்டு வேலை செஞ்சு கஞ்சி குடிக்கிறீங்க. இதுல என் மருமவளையும் கூட்டிட்டு போய் வச்சு எப்படி பாத்துக்கிடுவீங்க? அவ இங்கேயே இருக்கட்டும், நாங்க நல்லா பாத்துக்கிடுவோம். செல்வ செழிப்பான வீட்டை விட்டுட்டு எதுக்கு அவ அங்க வந்து இருக்கணும்?
நான் கஷ்டப்பட்டாலும் என் மகளை நான் நல்லா பார்த்துக்கிடுவேன். சரோஜா, நம்ம வீட்டுக்கு வாமா, அம்மா உன்னைய நல்லா பார்த்துக்கிடுவேன்.
சம்மந்தி, எதுக்கு இப்படி பிடிவாதம் பிடிக்கிறிய? நாங்களே எங்க மருமவள நல்லா பாத்துக்கிடுவோம். எங்க வீட்டுல நான் இருக்கேன், என் மூத்த மருமவ இருக்கா, பிறகு என் மவனுவ ரெண்டு பேர் இருக்கானுவ, என் புருஷனும் இருக்காரு. ஒருத்தர் இல்லைனாலும் ஒருத்தர் அவ கூட இருந்து நல்லா கவனமா நாங்க பாத்துக்கிடுவோம். நீங்க அவளை ஒத்தையில விட்டுட்டு வேலைக்கு போயிருவிய. ஏதாவது ஒண்ணுன்னா யார் பாப்பா?
சமந்தி, நான் என் புருஷனோட தங்கச்சி வீடு இருக்குல்ல, அங்க கூட்டிட்டு போய் வச்சு பார்க்கலான்னு இருக்கேன்.
எதுக்கு சம்மந்தி அடுத்தவிய வீட்டை நம்பி நம்ம எதுக்கு போனோம்? என் மருமவளை பாத்துக்கிட எனக்கு தெரியும். நாங்க பாத்துக்கிட்டே, நீங்க எங்கேயும் கூட்டிட்டு போக வேண்டாம்.
சரோஜா, நீ சொல்லுமா.
ஏம்மா, அதான் அத்தை சொல்லியாவல்ல, கிழக்காம்பட்டி அத்தை வீட்டுக்கு வேண்டாம்மா. இங்கே நான் என் புருஷன் இருக்காவ, அவிய கூடவே இருக்கேன். அங்கே நான் அவிய வரமாட்டாவுமா. நான் இங்கே இருக்கேம்மா, இங்கே இருக்கதான் எனக்கு பிடிச்சிருக்கு.
கிழக்காம்பட்டிக்கு வரலன்னா நம்ம வீட்லயாவது வந்து இரு சரோஜா. அம்மா உன்னைய நல்லா பார்த்துக்கிடியே. வேலைக்கு வேணா பாதி நேரம் போயிட்டு பாதி நேரம் வீட்டில் இருந்து உன்னைய நான் நல்லா கவனிச்சுக்கிடியே. வாமா, நம்ம வீட்டுக்கு போவோம்.
சம்மந்தி, எதுக்கு இப்படி அடம் பிடிக்கிறிய?
இங்க பாருங்க சம்மந்தி, என் மக என் வீட்லயே வந்து இருக்கட்டும். உங்களுக்கும் உங்க பிள்ளைக்கும் பார்க்கணும்னு தோணுச்சுன்னா வந்து பார்த்துட்டு போங்க. யார் பார்த்தாலும் நான் பார்க்க அளவுக்கு வராத சம்மந்தி. நான் சரோஜாவை கூட்டிட்டு போறேன்.
சம்மந்தி, எதுக்கு இப்படி சொல்றீங்க? நீங்க அப்படி இவளுக்கு என்னத்தை கொடுத்து பாத்துக்கிடுவீங்க? அவ இப்ப மாசமா இருக்கா. நல்ல சத்து உள்ளதா ஆரோக்கியமான சாப்பாடா கொடுக்கணும்னு டாக்டர் சொல்லியிருக்காரு. நீங்க கூட்டிட்டு போய் வச்சா கஞ்சியும் தண்ணியும் கொடுப்பீங்க. அதை குடிச்சா அந்த பிள்ளைக்கு என்ன சத்து பிடிக்கும்?
கஞ்சும் தண்ணியில அவளுக்கு என்ன சத்து கிடைக்குதோ அது கிடைச்சா போதும். என் பிள்ளை எப்படி பார்த்துக்கிடணும்னு எனக்கு தெரியும் சம்மந்தி. எல்லாரும் அவளை விட்டுட்டு கல்யாண வீட்டுக்கு போயிட்டியே. என் பிள்ளை தலை சுத்துல தலை குத்தி போய் கிடந்தா. நான் தான் அவளுக்கு வந்து மருந்து அவிச்சு கொடுத்து எழுப்பி கூட்டிட்டு வந்தேன். அங்க வந்து வாந்தி எடுத்து மயங்கி விழுந்திருக்கா. மாப்பிள்ளை அவளை தூக்கிட்டு போய் ஆஸ்பத்திரியில சேர்த்திருக்காவ. அப்பயும் நான் தான் அலறி அடிச்சுட்டு ஓடினேன். நீங்க எல்லாரும் கல்யாணம் முடிஞ்ச பிறகுதான் போகணும்னு காத்துக்கிட்டு இருந்தீங்க. அப்போ வரைக்கும் ஆஸ்பத்திரி பக்கம் கூட யாரும் வரல.
என் மூத்த மகனும் மருமவளும் அங்கதானே இருந்தாவே. இவ புருஷனும் அங்கதான் இருந்தான். இதுக்கு மேல யார் வேணும்? நான் அந்த கல்யாணத்துல இருந்து எல்லாரும் ஒரே அடியா போயிடக்கூடாதுன்னு தான் நின்னுகிட்டு இருந்தேன். அது மட்டும் இல்ல, ராணி என்ன விடவே இல்ல.
சம்மந்தி, நீங்க சொல்றதெல்லாம் என்னால ஏத்துக்கிட முடியாது.
பெத்தவளுக்கு தான் பிள்ளையோட அருமை தெரியும். என் பிள்ளைய நான் கூட வச்சு பார்த்துக்கிட்டாதான் நல்லா பார்த்துக்க முடியும். இதுவே அன்னைக்கு வீட்டில் யாரும் இல்லாத நேரத்தில் அவ மயங்கி விழுந்திருந்தானே யார் பார்த்துருப்பா?
இப்போ உங்க வீட்ல கூட்டி கொண்டு போய் வச்சுட்டா மட்டும் அங்க பத்து பதினஞ்சு பேர் இருக்காங்களாங்க. சும்மா வேதாண்டாவாதம் பேசாதங்க சம்மந்தி. என் மருமகளை பாத்துக்கிறேன், எனக்கு தெரியும். நீங்க போய் உங்க வேலையை பாருங்க.
சரோஜம்மா நீ சொல்லுமா, என் கூட வாரியா இல்லையா? அம்மா உன்னைய நல்லா பார்த்துக்கிடுவேன்.
ஏம்மா அதான் எங்க அத்தை சொல்லியாவல்ல, நான் இங்கே இருக்கேம்மா, நீ வேணாலும் என் கூடவே இரு.
உன் அத்தைக்கு இப்போ புதுசாக தான் இந்த பாசம் வந்திருக்கு. இதுக்கு முன்னாடி எப்படி இருந்தாவன்னு யோசிச்சு பாரு சரோஜா. என்னைக்கா இருந்தாலும் அம்மா தான் உன்னைய நல்லா பார்த்துக்கிட முடியும். அதனால தான் சொல்லியே என் கூட வா.
இங்க பாருங்க, என் மருமகளை நான் எங்கேயும் விட மாட்டேன். நானே அவளை கூட இருந்து தான் பார்க்க போறேன். உங்களுக்கும் உங்க பிள்ளை கூடயே இருந்து பார்க்கணும்னு ஆசையா இருந்தா இங்கேயே தங்குங்க. நாங்க உங்களை ஒண்ணும் சொல்ல போறதில்ல.
ஏம்மா அதான் அத்தை சொல்லியாவல, நீனும் இங்கே இருமா, என் கூடவே இருமா.
சரோஜா அப்படின்னா உனக்கு வர்றதுக்கு இஷ்டம் இல்லை. திடீர்னு பாசம் காட்டின உடனே உனக்கு இந்த பாசம் பிடிச்சி போச்சு போல்க. அம்மா பாசம் கண்ணுக்கு தெரியல அப்படிதானே?
இல்லைம்மா அப்படிலாம் இல்லை, நான் அங்கே வந்து இருந்தா உனக்கு கஷ்டம் தானே. நீ வேலைக்கும் போயிட்டு என்னையும் பார்த்துக்கிட்டேன்னா உனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குமா. அதனால நீ எங்க கூடவே இருந்துக்கியா.
நீயும் உன் மாமியார் மாதிரி தான் பேசுற சரோஜா. என்கிட்ட ஒன்றும் இல்லை, உன்னைய பார்த்துக்கிட முடியாதுன்னு தானே நீயும் நினைக்க?
ஏம்மா அப்படிலாம் இல்லைம்மா, உனக்கு கஷ்டம் கொடுக்காண்டாமேன்னு தான் நினைக்கேன்.
சரி சரோஜா, உன் இஷ்டம், இங்கேயே இருந்துக்க. இன்னைக்கு வேணா இவிய நல்லவிய மாதிரி பேசலாம். ஆனா என்னால இப்படி இருக்குமான்னு தெரியல. கொஞ்சம் கவனமாவே இரு சரோஜா.
சாமந்தி, நாங்க என்ன பண்ணிட போறோம்? எதுக்கு இப்படி எல்லாம் பேசுறீங்க? நான் என் மருமவ பிள்ளை உண்டாயிட்டாளேன்னு சந்தோஷத்துல இருக்கேன். அத வந்து இப்படி கெடுக்க மாதிரி பேசாதங்க.
இத்தனை நாளா வராத பாசம் திடீர்னு வந்த உடனே தான் சந்தேகமா இருக்கு. எப்பவுமே இதே மாதிரி இருந்தா நான் எதுக்கு என் பிள்ளைய என் வீட்டுக்கு கூட போறேன்? உன் மாமியாரே பார்த்துக்கிடுவாவ, அங்கேயே இருமான்னு நானே சொல்லுவேன். நீங்க ஒரு நாள் என்னடான்னா அவளை கண்டுக்கவே மாட்டேங்கிறிய. வேலை செய் வேலை செய்யின்னு வேலையிலே போட்டு கொள்றீங்க. என் பிள்ளை இங்க கல்யாணம் ஆகி வரும்போது எப்படி இருந்தா, இப்ப எப்படி மெலிஞ்சு வத்தி போயிருக்கான்னு பாருங்க.
நீங்க சொல்றத பார்த்தா நாங்க என்னவோ உங்க மகளை கொடுமைப்படுத்துற மாதிரிலாம் இருக்கு. ஒரு நாள் அவளை நான் ஒரு கொடுமையும் படுத்தினது கிடையாது. அந்த நேரத்துக்கு வேலையில செஞ்சு சாப்பிட்டு சந்தோஷமா இருங்கன்னு தான் சொல்லியிருக்கேன். அதை செய்யறதுக்கு தான் ரெண்டு பேரும் சேர்ந்து ஏலிப்பு போடுவாளுவே, அதுக்கு தான் சத்தம் போடுவேன். நீங்க நினைக்க மாதிரிலாம் இந்த வீட்டுல எந்த கொடுமையும் யாருக்கும் நடக்கல.
எனக்கு முன்னாடி என்ன நடந்துச்சுன்னு தெரியும், இப்ப என்ன நடக்குதுன்னு தெரியும் சம்மந்தி. எப்படியோ என் பிள்ளைய நல்லா பார்த்துக்கிட்டா எனக்கு சந்தோஷம் தான். ஏதாவது அது இதுன்னு குறை வந்துச்சுன்னா நான் என் பிள்ளைய என் வீட்டுக்கு கூட்டிட்டு போயிடுவேன். சரோஜா, இங்க இருக்க பிடிக்கலன்னா அங்க வந்து இருமா. அம்மா உன்னைய நல்லா பார்த்துக்கிடுவேன்.
ம் சரிம்மா.
நான் வரேம்மா. வரேன் சம்மந்தி.
மைனி, நீங்க என்னதான் பார்த்தாலும் அவிய எப்படி பேசிட்டு போறா பத்தியலா? இவளை அவிய வீட்டுக்கு அனுப்பி விடுங்க மைனி, அவிய அம்மைய பார்க்கட்டும். நீங்க எதுக்கு பார்த்துட்டு கெட்ட பேர் வாங்குறிய? அவிய அம்மா அப்படிதான் பேசுவாவே. அதுக்கெல்லாம் என் மருமவளை அங்க நான் அனுப்பி விட மாட்டேன். எம்மாடி மருமவளை, உங்க அம்மா வீட்டுக்கு போனனா அப்பப்ப போயிட்டு வந்துக்க. நான் நீ போக வேண்டாம்னு சொல்ல மாட்டேன். ஆனா அங்க போய் தங்கிய வேலைலாம் வேண்டாம். அந்த வீடு வசதி பட்டு வராதுமா.
ஆ சரித்த.
மைனி, நீங்க எதுக்கு இப்படி எல்லாத்தையும் தலையில இழுத்து போடுறீங்கன்னு எனக்கும் தெரியல.
சித்தி, நீங்க ஹோட்டலுக்கு போவீலையோ?
நான் எதுக்கு ஹோட்டலுக்கு போகணும்? நீயே வீட்ல தானே கிடக்கா. ஹோட்டல் கடை என்ன திறந்து வச்சிருக்கு?
ஆமா சித்தி, திறந்து தான் இருக்கு. என் புருஷன் ஆள் வச்சு பார்த்துக்கிட்டு தான் இருக்காரு. நீங்களும் போங்க சித்தி.
என் புருஷன் அன்னைக்கு உனக்கு தான் உதவியா இருக்க சொன்னாரு. நீ ஹோட்டல்ல வேலை செய்யறதுனால ஹோட்டல்ல வேலை பாரு அப்படின்னு சொன்னாரு. இப்போ நீ வீட்ல தானே இருக்க, அதனால நான் வீட்ல தான் இருப்பேன். இங்க ஏதாவது உனக்கு செய்யணும்னா சொல்லு, நான் செஞ்சு தரேன்.
சித்தி, இங்க என்னை பார்த்துக்கிட்டாக்க எங்க அத்தை இருக்காவே. நீங்க ஹோட்டலில் போய் பாருங்க சித்தி, வேலை இருக்குங்க.
மருமகளை இப்படிலாம் கத்தி பேசாதம்மா, அமைதியா பேசு. செல்லம்மா, அதான் என் மருமவ சொல்லியல்ல. நீ ஹோட்டலுக்கு போ, நான் என் மருமவளை பாத்துக்கிறேன்.
ஆ சரி மைனி. ஏன் மருமவளா, ஏன் மருமவ? இந்த கிழவி ரொம்ப தான் நடிச்சிட்டு போகுது. ஏன் அவ அம்மக்காரி வீட்டுக்கு அனுப்பி விட்டாதான் என்ன? முன்னாடிலாம் ஓயாம துரத்தி விடணும்னு தானே நினைக்கும். இப்போ அவியலே வந்து கூப்பிட்டியாவ, இதான் சான்ஸ்னு அனுப்ப வேண்டியதானே. ரொம்ப தான் இந்த பொம்பளை மருமவளை தலையில தூக்கி வச்சு டான்ஸ் ஆடுது. இப்படி இருந்தா அவ நாளைக்கு மதிப்பாளா? அவளுக்கு செருப்பால கிடக்குது. ரெண்டு நாளைக்கு இந்த ஆட்டம்னா இன்னும் போக போக என்னெல்லாம் ஆடுமோ தெரியலையே. இவ வயித்துல குழந்தை இருக்கிறதுனால தானே இவ்வளவு சீன் போடுது. அது இல்லைன்னா ஏதாவது ஒண்ணு பண்ணணும்.